22% ஈரப்பதம் கொண்ட நெல்லை கொள்முதல் செய்ய தமிழ்நாடு அரசு கோரிக்கை விடுத்த நிலையில் தற்போது மத்திய குழு தற்போது ஆய்வு மேற்கொண்ட நிலையில் அந்த குழு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆய்வு ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். விவரங்களோடு நேராமுடைய செய்தியாளர் குருநாதன். குருநாதன், விவரம் என்ன? கடும் மழையின் காரணமாக பாதிக்கப்பட்ட நெற்பயிர்கள் கடுமையான சேதத்தை சந்தித்திருக்கும் நிலையில் நெல்லுடைய ஈரப்பதம் 17 விழுக்காட்டிலிருந்து 22 விழுக்காடாக உயர்த்தி கொள்முதல் செய்ய வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் தற்போது அதற்கு ஆய்வு செய்வதற்காக மத்திய குழு தமிழ்நாடு வந்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த ஆய்வானது ஒத்திவைக்கப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களுடைய நேராமுடைய செய்திய குருநாதன். குருநாதன், ஒத்திவைப்புக்கான காரணம் என்ன?
அதாவது தஞ்சாவூர், திருவாரூர், நாகை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் சுமார் 6.50 லட்சம் ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டு தற்போது அறுவடை பணிகள் என்பது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இதுவரை 80% அறுவடை பணிகள் முடிவடைந்த நிலையில் விவசாயிகள் அறுவடை செய்த நெல்லை நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விற்பனைக்காக வைத்துள்ளனர். இந்நிலையில் பல்வேறு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் தேக்கமடைந்துள்ளன. இந்த நிலையில் டெல்டா மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் மழையில் நனைந்து நெல் மூட்டைகள் நனைந்து முளைத்து அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே மழைக்காலம் என்பதால் நெல்லின் ஈரப்பதம் 17% மட்டுமே தற்போது கொள்முதல் செய்து வருகின்றனர். எனவே மழைக்காலம் என்பதால் இந்த நெல் ஈரப்பதத்தை 22% உயர்த்த வேண்டும் என டெல்டா விவசாயிகள் தொடர்ந்து கோரிக்கை வைத்தனர். அந்த கோரிக்கையை ஏற்று தமிழக அரசும் மத்திய அரசுக்கு நெல்லின் ஈரப்பதத்தை உயர்த்த வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து நெல்லின் ஈரப்பதம் உயர்த்துவது தொடர்பாக மத்திய குழு 3 பேர் கொண்ட குழுவை அமைத்தது. அந்த குழுவினர் இன்று தஞ்சை மாவட்டங்களில் ஆய்வு செய்வதாக இருந்தது. குறிப்பாக தஞ்சாவூர் வண்ணாரப்பேட்டை, பொன்னாப்பூர் உள்ள 2 இடங்கள் மற்றும் ராராமுத்திரைக்கோட்டை ஆகிய நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் ஆய்வு செய்து அங்கு உள்ள நெல்மணிகளை சேகரித்து ஆய்வுக்காக டெல்லிக்கு எடுத்து செல்வதாக இன்று கூறப்பட்டது. இதற்காக மத்திய குழுவினர் வருவதையொட்டி பல்வேறு கட்ட முன்னேற்பாடு பணிகள் செய்யப்பட்டன. ஆனால் கடைசி நேரத்தில் நிர்வாக காரணமாக இந்த மத்திய குழுவின் ஆய்வு என்பது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் இந்த ஆய்வு என்பது பின்னர் மற்றொரு தேதியில் நடத்தப்படும் என மாவட்ட நிர்வாகம் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விரிவான தகவலுக்கு நன்றி குருநாதன்.